ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு கன்னியா ராசிக்கு ஜூன் மாதம், ஆங்கில மாதம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் கன்னி ராசிக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ஆறில் ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏழில் சனி, எட்டில் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் இரண்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். ஒன்பதில் சூரியன் புதன், பத்தில் குரு. இந்த கோச்சார நிலைகள் ஜூன் மாதம் கன்னியா ராசிக்கு என்ன பலன்களை கொண்டு வரும் சொல்லி பார்க்கலாம். ஆறில் ராகு குருவின் பார்வையில் இருப்பதால் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இது போன்ற சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துவிடும். பழைய கடன்களை கட்டி தீர்ந்து தீர்த்து விட முடியும். தேவைக்கேற்றாற் போல புதிய கடன்களும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும், வாங்க முடியும். அதை நீங்கள் தொழிலில் பயன்படுத்திக் கொள்ள முடியும், வேலை விஷயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதாவது சுப கடன்கள் வாங்கி வீடு வாசல், வண்டி வாகனம், தொழில் முன்னேற்றம் இது போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பழைய கடன்களையும் கட்டி தீர்த்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலாக ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது எதிரிகள் தொலைந்து போவார்கள். எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால கடன், நோய், எதிரி இது போன்ற அமைப்புகள் அப்படியே நீங்கிவிடும். அது மட்டும் இல்ல, எட்டாம் இடத்துல சுக்கிரன் சென்று மறைந்தது அப்படி ஒன்றும் நற்பலன்களாக இல்லை. அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு, கன்னியா ராசிக்கு இரண்டு ஒன்பது கூடியவர், தனாதிபதி பாக்கியாதிபதி, இரண்டு ஒன்பது கூடியவர், மிகவும் ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர், நல்லது செய்வதற்கான கடமைப்பாடுடையவர். எட்டில் மறைந்திருந்தாலும் இரண்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். நல்ல வருமானம் இருக்கும், குடும்பத்தில நிம்மதி இருக்கும். உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்க வழக்க வழக்கங்களுக்குள்ள, உங்களுடைய நெட்வொர்க்குள்ள, உங்களுடைய பேச்சுக்கு, உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை இருக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், வருமானத்துக்கு குறைவு இருக்காது. அது மட்டும் இல்ல, ஏழாம் இடத்துல இந்த சனி நின்று உங்களுக்கு கண்டக சனியாக சமசப்தம பார்வையாக ராசியை பார்க்கிறதுன்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, என்ன இருந்தாலும் கன்னியா ராசிக்கு ஐந்து குடையவர் தான் சனி. அப்படி ஒன்றும் கெடுபலங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன இருந்தாலும் அவர் குருவின் வீட்டு, என்ன இருந்தாலும் அவர் குருவின் வீட்டில் இருக்கிறார். கன்னியா ராசிக்கு அப்படி ஒன்றும் கெடுபலங்களை தரக்கூடியவர் இல்லை. அதாவது சிம்ம ராசிக்கு கண்டகச்சனியாக இருந்து செய்த கெடுதல்களை கன்னியா ராசிக்கு சனி நிச்சயமாக செய்ய மாட்டார். அதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். அதுவும் குருவின் வீட்டில் இருக்கிறார். சுபத்துவமாக இருக்கிற இந்த சனி கன்னியா ராசிக்கு அப்படி ஒன்றும் கெடுபலங்களாக இருக்காது. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல நீங்க கொஞ்சம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை விஷயத்துல கொஞ்சம் அக்கறையோடு நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். காதலன் காதலிக்கு இடையில கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் கன்னியா ராசிக்கு மற்ற ராசிகளுக்கு செய்யற கெடுதல்களை, குறிப்பாக சிம்ம ராசிக்கு செய்யற கெடுதலை கன்னியா ராசிக்கு சனி செய்ய மாட்டார் கண்டக சனியாக. அதாவது ராசிநாதனும் சனியும் நண்பர்களாக இருப்பது மட்டுமல்ல, கன்னியா ராசிக்கு சனி ஐந்தாம் அதிபதி, கெடுதல் செய்வதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கிற சூழ்நிலையில இந்த கண்டக சனியால் அப்படி ஒன்றும் தீங்கு நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது மட்டுமில்ல, ஒன்பதாம் இடத்துல நிற்கிற சூரியன் புதன் புதன் ஆறாம் தேதி அளவில் பத்தாம் இடத்தில் ஜீவனாதிபதி பத்தாம் இடத்துல குருவோடு வந்து சேர்ந்து விடுவார். பதினைந்தாம் தேதி அளவில் ஜூன் மாதம் பதினைந்தாம் பதினைந்தாம் தேதி அளவில் சூரியனுமே குருவோடு வந்து சேர்ந்து விடுவார் சேர்ந்து விடுவார். பத்தாம் இடம் வலுக்கிறது. அதாவது குருவின் இருப்பாலும் பத்தாம் அதிபதியின் ஜீவனாதிபதியின் குரு தொடர்பாலும் பத்தாம் இடம் வலுக்கிறது, சுபத்துவமாக வலுக்கிறது. வேலை தொழில் உத்தியோக அமைப்புகளில் முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழிகளில் எல்லா நன்மைகளும் உருவாகும். அதாவது இதுவரைக்கும் அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஜூன் மாதம் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசு அரசு வழி நன்மைகள் ஏற்படும். அரசியலில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய திறமை, ஆளுமை, தலைமைத்துவ பண்பு எல்லாமே வெளிவட்டார பழக்க வழக்கங்களுக்குள் விரிவடைந்து உங்களுடைய பெயர் புகழ் வெளிவட்டார பழக்க வழக்கங்களுக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பத்தாம் இடம் குருவின் இருப்பாலும் பத்தாம் அதிபதியின் இருப்பாலும் அற்புதமாக வளர்ந்திருப்பதால் தொழில் விஷயமாக நல்ல வருமானம் இருக்கும். இரண்டாம் இடத்தையுமே சுக்கிரன் பார்க்கிறார். நல்ல வேலை தொழில் அமைப்புகளால உத்தியோக அமைப்புகளால நல்ல வருமானம் வரும். தொழிலால நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலை விரிவு விரிவுபடுத்துவதற்கான எல்லா சூழலும் உருவாகும். கடன் வாங்கியாவது தொழிலை விரிவுபடுத்தி நல்ல வருமானத்தை பார்ப்பதற்கான சூழல் ஏற்படும். கண்டக சனியை நினைத்து பயந்து கொண்டிருப்பதற்கான அவசியம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இல்லை. அது மட்டும் இல்ல, அதாவது ராசிநாதன் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடம் அப்படியே ராசிக்கு வருவேன்னு சொல்லி அடுத்து அடுத்து எல்லாமே நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் கெடுபலன்களாக இல்லை. எல்லா நன்மைகளும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக எதிரிகள் தொலைந்து போவார்கள், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், நல்ல வருமானம் நல்ல வருமானம் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நல்ல வரன் வந்து அமைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கல்யாணம், திருமண பேச்சு, அதாவது நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் கெடுபலன்களாக இல்லை. இந்த கண்டக சனியை நினைத்து கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோடு சற்று கருத்து முரண்பாடுகள் வராதது போல், உங்கள் நண்பர்களோடும் உங்கள் தொழில் கூட்டாளிகளோடும் கருத்து முரண்பாடு வராதது போல் பார்த்து கொண்டு விட்டால் சரி. இந்த ஜூன் மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கிறது. தொழில் விருத்தி அடைய போகிறது. கடன் நோய் எதிரி அமைப்புகள் தொலைந்து போய்விடும். புதிய கடன்கள் வாங்குவதற்கான தேவைகள் ஏற்பட்டால் கடன் சுப கடன்களாக அது கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்தின் காரணமாக நல்ல வருமானம் இருக்கும். குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறார். நிச்சயமாக வருமானத்திற்கு எந்த தங்கு தடையும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை துணையோடும் உங்களுடைய காதலன் காதலியோடும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களோடும் சற்று எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
என்ன இருந்தாலும் ஒரு முப்பத்தி ஐந்துல இருந்து ஒரு ஐம்பது சதவீத பலன்களைத்தான் சதவிகித பலன்களைத்தான் ராசி பலன்களாக சொல்ல முடியும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுக்கு நல்ல கொடுப்பனவு இருக்கிறதா, லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறது, யோக தசா புத்திகள் நடக்கிறதா, உங்களுக்கு இப்போது என்ன தசா புத்தி அந்தரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் முழுவதுமாக பலன்களை மொத்தமாக வடிவமைக்கும். இப்போது உங்களுக்கு என்ன பலன் நடக்கும் என்றதை முழுமையாக தீர்மானிப்பது உங்களுடைய பிறந்த ஜாதகம். கோச்சார கிரகங்கள் நன்மையோ தீமையோ அவற்றை எடுத்து தந்துவிட்டு போகும். என்ன இருந்தாலும் இந்த கோச்சார அமைப்புகள் ஜூன் மாதம் ஆஹ் அதாவது கன்னியா ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களாகவே இருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்து கொள்வது நல்லது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் இந்த ராசி பலனை சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். நமஸ்காரம்.